ஒரு ஹிந்து கீதை தெரிஞ்சிருக்கானோ இல்லையோ, ஒரு முஸ்லிம் குரான் தெரிஞ்சிருக்கானோ இல்லையோ, ஒரு கிறிஸ்டியன் பைபிள் தெரிஞ்சிருக்கானோ இல்லையோ, ஒவ்வொரு இந்திய குடிமகனும் இந்திய அடிப்படை சட்டம் தெரிஞ்சிருக்கணும்.
வணக்கம். சென்னை இந்த உயர்நீதிமன்ற வழக்கு ரமேஷ் பேசுகிறேன். இந்த முறை பேசுறத போகிற தலைப்பு பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியமான தலைப்பு, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம நிறைய செய்திகள் வந்து தொலைக்காட்சியிலையும் பார்க்குறோம், பேப்பர்லேயும் படிக்கிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா புற்றீசல் போல், அதாவது சட்டவிரோத கட்டுமானங்கள், அதாவது உள்ளாட்சி அமைப்புகள்கிட்ட நகராட்சி ஆகட்டும், இல்லை பேரூராட்சி ஆகட்டும், இல்லை உள்ளாட்சி ஆகட்டும், அனுமதியே வாங்காமல் கட்டுமானம் கட்டுறது, இல்லை மூணு அடுக்குக்கு அனுமதி வாங்கிட்டு அஞ்சு அடுக்கு கட்டுறது, இந்த மாதிரி சட்டவிரோதமான கட்டுமானங்களை வந்து இந்த சட்டவிரோதமான கட்டுமானங்கள் எப்படி நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, சம்மந்தப்பட்ட அந்த உள்ளாட்சி அமை அமைப்புகள் அதிகாரியுடைய துணை இல்லாமல் இதை கட்டவே கட்டவே முடியாது. இவங்க போய் ப்ராப்பராக இன்ஸ்பெக்ஷன் பண்ணுறதே கிடையாது. அதனால் அரசாங்கத்துக்கு நிறைய வருமான இழப்பு ஓடுது, நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க இதனால். அந்த மாதிரி ஒரு வழக்கு தான். ஆனால் இதில் ஒரு நல்ல விஷயம் சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, சட்டவிரோத கட்டுமானங்கள் அந்த மாதிரி கட்டினா இது வரைக்கும் அந்த கட்டடத்தை இடிக்கலாம், போகலாம், வரலாம் அப்படி தான் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. முதல் முறையாக வந்து உயர்நீதிமன்றம் ம மதுரை கிளை வந்து ஒரு அற்புதமான ஆர்டர் போட்டிருக்காங்க. என்ன பார்த்தா, சட்டவிரோதமான க யார் கட்டியிருந்தாலும் அவங்க மேலே கிரிமினல் கேஸ் எஃப்ஐஆர் போட சொல்லி ஒரு அற்புதமான ஒரு தீர்ப்பை கொடுத்துருக்காங்க. அதை பற்றி தான், அந்த விஷயத்தை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். எதை சொல்லியிருக்காங்க விஷயத்துக்குள்ளே போகலாம் வாங்க. சென்னை உயர்நீதிமன்றம் வந்து கடந்த பன்னெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ரிட் பெட்டிஷன் எம்டி நம்பர் முப்பத்தொன்று நாற்பது பார் ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி பத்தொம்போன்ற வழக்கில் ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்கு. தீர்ப்பு வழங்கினது யாருன்னு பார்த்தா நீதியரசர்கள் எஸ் எம் சுப்பிரமணியமும் லட்சுமி நாராயணன் அவர்களும் கொடுத்துருக்காங்க. இதில் மனுதாரர் யாருன்னு பார்த்தீங்கன்னா டைட்டஸ் மதன்குமார், அவர் தான் மனுதாரர். யாருக்கு எதிராக போடுறாருன்னு பார்த்தீங்கன்னா திரு மதுரை மாவட்ட ஆட்சித்தலைவர், மதுரை மாநகராட்சி ஆணையர், அப்புறம் மூணு பேர், ஒரு நாலு பேர் ப்ரைவேட் பர்சன், கோட்டைசாமி, சண்முகம், பாலமுருகன், சாரதா, இவங்களை வந்து எதிர்மனுதாக சேர்த்து இவங்களை வழக்கு போடுறார். என்ன கேட்குறாருன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது சட்டவிரோத கட்டுமானம் அந்த மூன்றுலேருந்து ஆறாவது எதிர்மனுதாரர்கள் கட்டியுள்ள அந்த சட்டவிரோதமான கட்டுமானத்தை இந்த மதுரை மாவட்ட ஆட்சித்தலைவரும் மதுரை மாநகராட்சியும் இடித்து தள்ளணும் அப்படின்னு சொல்லி ரிட்டில் ப்ரேயர் கேட்குறார். இந்த விஷயத்தை பற்றி பேசிட்டு நம்ம கட்டுமானத்தை வந்து ஏன் அன்ஆத்தரைஸ்ட் கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து வருதுன்னு சொல்லி மதுரை மாநகராட்சி நேராக நீதிமன்றத்தில் ஆஜராக சொல்லி விளக்கம் கொடுக்க சொல்லி உயர்நீதிமன்றம் போட்டதோடு இல்லாமல் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒருத்தர் வந்து சட்டவிரோதமான கட்டுமானம் கட்டுறார் அப்படின்னா அந்த அந்த பேரை மட்டும் படிக்கிறோம் பாருங்கள். It is made clear that the mere pendency of the statutory appeal before the higher authorities is not bar for initiation of actions of to demolish an unauthorized construction except in case of an interim order granted by the appellate authority. In, word, in, in other words, in the absence of interim order by the appellate authority, the competent authority of Madurai operation is empowered to deal with the unauthorized construction and demolish the same to register criminal case and prosecute the offenders by following procedure as contemplated. அதாவது அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, சட்டவிரோதமான கட்டுமானங்கள் கட்டிடுவாங்க. கட்டிட்டு என்ன பண்ணுவாங்க, அரசாங்கம் வந்து இடிக்காமல் இருக்கிறதுக்காக ஒரு அப்பீல் போயிடுவாங்க. அதில் அப்பீல் போகும்போது உயர்நீதிமன்றம் என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த அப்பீல் போகும்போது அந்த அப்பீலில் வந்து ஸ்டே இருந்தால் மட்டும்தான் அந்த கட்டுமானத்தை இடிக்கக்கூடாது. மற்றபடி ஸ்டே வந்து வந்து மேல்முறையீட்டு அப்பலேட் அத்தாரிட்டி மேல்முறையீட்டு தீர்ப்பாயம் வந்து ஒரு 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 ஸ்டே ஆர்டர் கொடுக்கல, ஒரு உறுத்து கட்டளை கொடுக்கலன்னா அந்த கட்டடத்தை நீங்கள் இடிக்கலாம். கொடுத்து இடிக்கிறது இல்லாமல் கூட கிரிமினல் கேஸ் வந்து எஃப்ஐஆர் போட்டு நடவடிக்கை எடுக்கணும். அந்த யார் சட்டவிரோத கட்டுமானம் கட்டாங்களோ அவங்க மேலே நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமான விஷயம் இது வரைக்கும் இதுலேயும் சொல்லலை. The Mister R Bhaskaran, Learned Additional Advocate General, has brought to our notice that section one thirty four of Tamil Nadu Urban and Local Bodies Act nineteen ninety eight stipulates that where the construction, reconstruction or modification of any building is commenced or completed in contravention of the provision of this act or the rules made thereunder, the owner shall be liable by way of penalty to pay which shall not exceed one lakh rupees, and in case of continuing contravention as further which sum which shall not be exceed fifty rupees per square feet every day during the contravention of continues. முக்கியமான விஷயம், அதாவது நூற்றி முப்பத்தி நாலு செக்ஷன், அதாவது பிரிவு நூற்றி அதாவது Tamil Nadu Urban and Local Bodies Act, Tamil Nadu Urban and Local Bodies Act section நூற்றி முப்பத்தி நாலு என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மாதிரி சட்டவிரோதமான கட்டுமானங்கள் ஏதாவது கட்டி இருந்தால் அவங்களுக்கு ஒரு லட்சம் வரை ஒரு லட்சம் ரூபாய் வரைக்கும் அபராதம் விதிக்கலாம். அது இல்லாமல் அந்த சட்டவிரோத கட்டுமானங்கள் தினமும் தொடர்ந்துக்கிட்டே இருந்ததுன்னு வச்சுங்களேன், அகற்றும் வரை ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு ஐம்பது ரூபா வீதம் டெய்லி வந்து எத்தனை ஸ்கொயர் ஃபீட் இருக்கோ அதுக்கு ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு ஐம்பது ரூபான்னு வந்து அபராதம் விசில் விதித்து வசூலிச்சுட்டே இருக்கணும் உள்ளாட்சி அமைப்புகள் அப்படின்னு சொல்லி உத்தரவு போட்டிருக்காங்க. இது என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இது இது ஃபாலோ பண்ணி இந்த ஒன் தேர்ட்டி ஃபோர் ஃபாலோ பண்ணி ஃபைன் வசூல் பண்ணுறது இல்லாமல் அவங்க மேலே வந்து இந்திய தண்டனை சட்டத்தின் கீழ் குற்றவியல் நடவடிக்கை எஃப்ஐஆர் போட்டு நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லிட்டு இந்த உத்தரவுகளை அந்த அந்த பர்டிகுலர் இதை மட்டும் படிச்சிடுறேன், அந்த அப்போ தான் உங்களுக்கு புரியும். பாருங்கள். The said provisions would provide power to local bodies authorities to impose fine on identification of un- unlawful construction. However, registration of criminal case under the relevant provision of I P C or other statutes in is in addition this of this provision. Tamil Nadu Urban and Local Bodies Section nineteen ninety-eight deals with violation of private power to impose penalty in criminal by, by but criminal offences relating such unauthorized constructions or preventing the authorities or enforce law are to be dealt with independently. என்ன சொல்கிறாரு அப்படின்னா, சட்டம் வந்து நடவடிக்கை எடுக்கிறதுக்கு மட்டும் இல்லை, தண்டனை இந்திய தண்டனை சட்டத்துக்கு குற்ற வழக்கும் பதிவு செய்யலாம். அதோடு அந்த local body urban section Tamil Nadu urban and local body section one thirty four பிரகாரம் ஃபைனும் இம்போஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபைன் பண்ணுறது இல்லாமல் அவங்கள எஃப்ஐஆரும் போடணும். அது இல்லாமல் இந்த உத்தரவை வந்து High Court Registry is directed to communicate this order to the Commissioner of Municipal Administration and the Director General of Police Chennai, enabling to them to communicate this order to the all corporation local bodies to the respective Commissioner of Police and the effective coordination with the authorities providing adequate protection of carry out there. அப்படி இந்த உத்தரவு பிரகாரம் பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே ஒரு பெரிய நிவாரணம் கிடைச்சிருக்கு. இந்த தீர்ப்பை வந்து நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், படித்து பார்த்துங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு சட்டவிரோத கட்டுமானம் இருக்குன்னு வச்சிங்களேன், அதில் எஃப்ஐஆர் போடணும். Tamil Nadu urban local body act one thirty four பிரகாரம் வந்து ஒரு லட்ச ரூபா ஃபைன் போடுறது இல்லாமல் அந்த ஃபைன் அந்த கட்டுமானம் சட்டவிரோதம் கட்டுமானம் தொடர்ற ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு ஐம்பது ரூபா வீதம் எல்லா ஸ்கொயர் ஃபீட்டுக்கும் ஃபைன் போடணும். போட்டுட்டு அந்த கட்டடத்தையும் இடித்து நடவடிக்கை எடுக்கணும். இந்த உத்தரவு வந்து டிஜிபிக்கும் முனிசிபல் அட்மினிஸ்ட்ரேஷனுக்கும் அனுப்பிச்சிருக்காங்க. அப்படின்னா இந்த உத்தரவு வந்து தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா உள்ளாட்சி அமைப்புகளையும் கட்டுப்படுத்தும். உள்ளாட்சி அதாவது ட ஊராட்சியாக இருக்கலாம், பேரூராட்சியாக இருக்கலாம், நகராட்சியாக இருக்கலாம், மாநகராட்சியாக இருக்கலாம். இதை தொடர்ற எல்லா க சட்டவிரோத கட்டுமானங்களையும் நீங்கள் வந்து கட்டுப்படுத்துறதுக்கு இந்த தீர்ப்பை பயன்படுத்தி சட்டவிரோத கட்டுமானங்கள் எங்கேயாவது உங்களுக்கு தெரிஞ்சுதுன்னா இந்த உத்தரவு உத்தரவோடு வச்சு ஒரு அப்ளிகேஷன் எழுதி கொடுத்துட்டு அவங்க நடவடிக்கை எடுக்கலைன்னா நீங்கள் அழகாக வந்து என்ன பண்ணலாம், ரிட்டு போடலாம். இன்னொரு விஷயம், ஒரு அற்புதமான விஷயம், செலவில்லாத ஒரு விஷயம். இந்த உத்தரவை பயன்படுத்தி செலவே இல்லாமல் கோர்ட்டுக்கே போகாமல் நான் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த உத்தரவை அனுப்பிச்சிட்டு அவங்க நடவடிக்கை எடுக்கிறாங்கன்னா ஒரு மாதம் ரெண்டு மாதம் வெயிட் பண்ணி பாருங்கள். நடவடிக்கை எடுக்கலைன்னா அந்த அப்ளிகேஷன் அனுப்பும்போது இந்த உத்தரவோட தபாலில் பதிவு தபாலில் அனுப்புங்க. இந்த உத்தரவுப்படி சட்டவிரோத கட்டுமானத்தின் மீது குற்றவியல் நடவடிக்கை எடுக்கணும், ஃபைன் போடணும், இடிக்கணும்னு சொல்லி போட்டுட்டு அவங்க நடவடிக்கை எடுக்கலைன்னா ஒரு தபாலில் பதிவு தபாலில் அந்த சம்மந்தப்பட்ட அந்த உள்ளாட்சி அமைப்புக்கு அனுப்பிச்சிடுங்க. நகராட்சியோ மாநகராட்சியோ இருந்தால், பேரூராட்சி இருந்தால் செயல் அலுவலர், நகராட்சி இருந்தால் ஆணையர், அவருக்கு அனுப்பிச்சி விட்டுட்டு இந்த தீர்ப்பு காப்பியோட பண்ணலைன்னா ஒரு மாதம் கழித்து நடவடிக்கையை இம்ப்ளிமெண்ட் பண்ணலைன்னா தமிழ்நாட்டில் சென்னையில் கிண்டி பக்கத்தில் ஸ்பி கிண்டியில் ஸ்பிக் பில்டிங் பக்கத்தில் இருக்குது தமிழ்நாடு உள்ளாட்சி அமைப்புகள் முறைமன்ற நடுவத்தில் நடுவத்துக்கு ஒரு புகார் கொடுங்க. இந்த மாதிரி நான் வந்து சட்டவிரோத கட்டுமானம் கொடுத்து நடவடிக்கை எடுக்க சொல்லி ஒரு ஒரு புகார் மனு கொடுத்தேன், உயர்நீதி உச்ச உயர்நீதிமன்ற தீர்ப்போட இவங்க நடவடிக்கை எடுக்கலை அப்படின்னு போட்டிங்கன்னா கண்டிப்பாக இந்த உத்தரவு பின்பற்றி அந்த சட்டவிரோத கட்டுமானத்து மேலே நடவடிக்கை எடுக்கிறது இல்லாமல் குற்றவியல் நடவடிக்கையும் எடுக்கவும் கண்டிப்பாக உத்தரவு போட்டுருவாங்க. ரொம்ப செலவு இல்லாத உங்களுக்கு கிடைக்கும். இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு, பிடிச்சிருல பிடிச்சா லைக் பண்ணி, கமெண்ட், ஷேர் பண்ணி, யூடியூப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.